ஆடு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து நிற்குமே.
சிவனே என்றிரு மனமே என்றவர்கள் சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர்தான் சிவவாக்கிய சித்தர். அவர் பாடிய பாடல்தான் இது. ஆடு மாடுகள் என்றும் யானை சேனை என்றும் கோடிக்கணக்கான செல்வங்களை தேடி தேடி சேர்த்து வைத்தாலும் மரணம் வந்து யமன் நம்மை அழைத்துச் செல்லும் பொழுது இவை யாவும் குறுக்கே வந்து நின்று மரணத்தை தடுக்க முடியுமா? இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் நீங்கள் ஓடி ஓடி செய்த உதவிகளும் மனம்.